புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். அருணாச்சலனே ஈசனே, அன்பே உருவான நாதனே. உற்சாகமான இந்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இதுவே நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற ஒரு சூப்பரான டொமைன் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ப்ரொடெக்ஷனை தர முடியும் அப்படின்றது குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்துரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது தாய் தந்தையரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்க.
மேடம். அதாவது வந்து இந்த இருப்பியல் வாஸ்து, கிராவிட்டி குறித்த இந்த இருப்பியல் வாஸ்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்குற அந்த டிப்ஸ் எல்லாம் வந்து அற்புதம் மேடம். அதுவும் நீங்கள் வந்து எக்ஸ்பர்ட்னு அப்படியே சூப்பர் எக்ஸ்பர்ட்னே சொல்லலாம் மேடம். அது மாதிரி ஒரு ஒரு தனி மனிதனை வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக ஆக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
மகிழ்ச்சி.
அதை சொல்லி வந்து சூப்பராக ரிசல்ட்டும் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க மேடம்.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க,
வாழ்க்கையில் மேடம், அதாவது ஆயிரம் ரூபாய் கடன் வச்சா அவங்க லட்சாதிபதினு சொல்கிறாங்க, லட்ச ரூபாய் கடன் இருந்தால் அவங்க கோட்டீஸ்வரன்னு சொல்கிறாங்க.
நிச்சயமாக.
ஏதோ அதை நம்பி சரி நாங்களும் வந்து வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடனை வாங்கி உடனே வாங்கி ஏதோ பிஸ்னஸ் ஏதோ பண்ணுறோம் மேடம்.
சூப்பர்.
மாச சம்பளக்காரங்களுக்கும் ஒரு விதமான ஒரு கடன் வருது, இருந்தாலும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதை விட மோசமாக தானே இருக்குது மேடம்.
நிச்சயமாங்கம்மா,
எங்களுக்கும் வந்து அந்த கடன்லாம் அடையணும் மேடம், வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், பெரிய ஆளாக வரணும், எங்களுக்கு வழி இருக்கா? எந்த பகுதியை சரி பண்ணால் அது கிடைக்கும்?
நிச்சயமாக நிச்சயமாக. ஒவ்வொரு வீட்டோட கிழக்கு பகுதி தான் வந்து ஒவ்வொரு தனி மனிதையும் தனி மனிதனையும் சூப்பர் ஸ்டாராக மாற்றக்கூடிய ஒரு பகுதி. அதாவது சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறது நிச்சயமாக எல்லா வீடுகளுக்குமே தேவைப்படுற ஒரு விஷயம் ஒரு விஷயம். ஏன்னா சூரியன் தான் நவ கிரகங்களில் பிரதானமான தலைமையான ஒரு கிரகம், நமக்கு தந்தைக்குரிய கிரகம்னு சொல்லலாம். அப்போ இந்த சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறது ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ ஒரு வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு சூரிய வெளிச்சம், சூரிய ஒளி படும் பொழுது அந்த இடத்துல ஆரோக்கியம் மேம்படும். நமக்கு ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் அப்படிங்கிற இந்த மூன்று தகு பிரிவுகளில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கக்கூடியது ஆரோக்கியம். எங்கெல்லாம் நல்ல ஆரோக்கியம் இருக்கோ அங்கெல்லாம் நல்ல செல்வ வளத்தை கொண்டு வரக்கூடிய நல்ல உழைப்பு இருக்கும். அப்போ கிழக்கு பகுதி அப்படிங்கிறது எல்லா வீடுகளிலுமே கிழக்கு பகுதி காலி இடம் நிச்சயமாக விடணும். பொது சுவராக இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல வந்து அந்த வீட்டை மாற்றிக்கொள்வது சால சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். பிறகு பார்த்திங்கன்னா இந்த சூரிய வெளிச்சத்திற்கு உண்டான நிறைய ஜன்னல்களை நம்ம வைத்திருந்தாலுமே நிறைய இடங்களில் டஸ்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல்களை மூடி வைத்திருக்கிற ஒரு அமைப்பு இருக்குது. நிச்சயமாக வடக்கிலும் கிழக்கிலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தி முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஜன்னல்களை ஓப்பன் பண்ணி வைக்கணும். அது போலவே எல்லா ஜன்னல்களுக்கும் கர்டன்ஸ், அதாவது திரை சேலைகள், ஸ்க்ரீன் அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. அதில் வந்து கொடி போன்ற அமைப்பு இல்லாமல் நல்ல மலர்கள் போன்ற மலர்கள் போன்ற பிரிண்ட்டு போட்ட நல்ல லேசான மைல்டான கலர்ஸில் ஸ்க்ரீன் போடுறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் வந்து இந்த ஜன்னலுக்கு வந்து வடகிழக்கு வடக்கு வடகிழக்கு கிழக்கு இரண்டு ஜன்னல்களும் எப்போதும் திறந்திருக்க வேண்டும். இது அடிப்படையான ஒரு ஒரு விஷயம். அது போலவே வடக்கை விட கிழக்கு காலியிடம் குறைவாக வைத்திருப்பதும் அந்த இடத்துல வந்து டிரான்சாக்ஷன் மன மணி வந்து பணம் வந்து நமக்கு வந்தாலுமே கூட அந்த பணம் சரியான விகிதத்தில் செலவு செலவழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வைத்திருக்கக்கூடியது தென்கிழக்கு. அப்போ அந்த தென்கிழக்கு அப்படிங்கிறது வடமேற்கை விட காலியிடம் குறைவாக இருப்பது சால சிறந்த விஷயம். இதுபோல் ஒவ்வொரு அமைப்புகளையும் புரிந்து கொண்டு வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்களை சரி பண்ணியும் காம்பவுண்டுக்கு வெளியில் உள்ள மேடு பள்ளங்களையும் மரங்களையும் கவனித்து அந்த இடத்துல சரி பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது வாஸ்துல எடுக்க முடியும். அது போலவே கிழக்கு திசை ஆண் பெண் எல்லோருக்குமே சிறந்த திசை. இந்த கிழக்கு சரியாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு வீடுகளிலும் வாழக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனும் புகழ்பெற்ற ஒரு நல்ல ஒரு மனிதனாக வாழ்வதற்கு நீங்கள் சொன்ன மாதிரி சூப்பர் ஸ்டாராக இருப்பதற்குண்டான வாய்ப்பை இந்த கிழக்கு திசை கொடுக்கும். இதில் கம்பாரிசனில் கிழக்கு மேற்கை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது மேற்கில் காலியிடம் குறைவாகவும் கிழக்கில் காலியிடம் அதிகமாக இருப்பதும் ஜன்னல்கள் உச்ச உச்ச பகுதிகளில் ஜன்னல் வைப்பதும் நல்ல வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோ நல்ல பெரிய விண்டோஸ் வச்சு அந்த இடத்துல சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வர மாதிரி பண்ணும் பொழுது நிச்சயமாக நான் அந்த இடத்துல ஆரோக்கியம் மேம்படும். அப்போ நல்ல சிந்தனை, வடக்கு கிழக்கு ஜன்னல்கள் இருக்கும் பொழுது நல்ல வடகிழக்கு சரியாக இருக்கும் பொழுது நல்ல திறமையான மனிதர்கள் சிந்திக்க சிறந்த முறையில் சிந்திக்கக்கூடிய நபராகவும் நல்ல அறநெறியோடு வாழக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பார்கள். அப்போ அந்த இடத்துல அவர்களோட உழைப்புக்கேற்ற வருமானத்தை நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அப்போ தொழிலில் முன்னேற்றம், வேலையில் நல்ல உயர் பதவிக்கு வர்றது, கல்வியில் உயர்வடைவது, ஒவ்வொரு தனி மனிதனும் ஒழுக்கத்தோடு வாழ்வது எல்லாவற்றையுமே இந்த வடகிழக்கு வச்சிருக்கு. குறிப்பாக கிழக்கிலிருந்து வரக்கூடிய சூரிய வெளிச்சம் பிரதானமாக எல்லா விஷயங்களையும் அந்த இடத்துல கொடுக்கும். அப்போ இந்த இது போல அமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டு சிறந்த வாழ்க்கை வாழ்வதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எங்கள் வீடு இது இந்த மாதிரி இல்லை, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சிந்திச்சிட்டு இருக்கிறத விட சிந்தித்து செயல்படுங்கள். உடனடியாக வாஸ்து தீர்வு, வாஸ்து வாஸ்து கரெக்ஷன் அந்த இடத்துல செயல்படுத்தி சிறந்த தீர்வு எடுத்து வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இருந்த நிலையில இருந்து வாழ்ந்து மடிவதற்காக பிறந்தவர்கள் அல்ல நாம். நாம் ஆள பிறந்தவர்கள், வாழ பிறந்தவர்கள் மட்டுமல்ல, ஆள பிறந்தவர்களும் கூட. அப்போ ஒவ்வொரு தனி மனிதனும் ஜெயிக்கணும் அப்படின்னா இது போல் திசையறிந்து காம்பஸ் வச்சு குறிப்பாக வடகிழக்கு கிழக்குங்கிற இருபத்தி ரெண்டரை டிகிரி உங்கள் வீட்டில் எங்கே இருக்குங்கிறத பார்த்து செக் பண்ணி அந்த இடத்த சிறப்பாக அமைப்பதும், கிழக்கு திசை முழுவதும் எங்கே இருக்குது, டிகிரி மாறும் பொழுது திசை மாற்றமும் வருகிறது. அப்போ இதெல்லாம் செக் பண்ணி கரெக்டாக அந்தந்த இடங்களில் அதற்குண்டிய அதற்குரிய விஷயங்களை செய்தோம். அந்தந்த திசையறிந்து சில பொருட்களை நம்ம மாற்றி வைக்கும் பொழுதும் சிறந்த தீர்வு எடுக்க முடியும். இது ஒவ்வொரு அறைகளுக்கும் ஒவ்வொரு ரூமுக்கும் இந்த ரூல் பொருந்தும். ஏன்னா ஒவ்வொரு ரூம்லேயுமே இந்த பதினாறு திசைகள் இருக்குது. ஒவ்வொரு ரூமையுமே முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே நம்ம செயல்படுத்த முடியும். அது போல் செயல்படுத்தி நம்ம சிறந்த முறையில் வாழ்வதற்குண்டான வாய்ப்பை கொடுப்பது சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன். இந்த அடிப்படையில் டெக்ஸ்லா நம்பர் உள்ள என்னோட டொமைன் மூலமாக எக்ஸலண்ட் ரிசல்ட் ஒவ்வொரு நாளும் எடுத்துட்டு இருக்கேன். அதனால வாஸ்து குறைபாடுகள் எவ்வளோ உங்கள் வீட்டில் இருந்தாலுமே உடனடியாக இடித்து உடைத்து சரி பண்ணுவதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு இல்லைனாலும் வீட்டுக்குள்ள வீடு சிங்கிள் ரூம் கான்செப்டில் அழகாக தாயின் கருவறை போல ஒரு ஒரு அறையை நம்ம செலக்ட் பண்ணி அந்த இடத்துல சின்ன சின்ன கரெக்ஷன்ஸை பண்ணி அந்த இடத்துல நீங்கள் தூங்கும் பொழுது சயனம் சயனம் பண்ணும் பொழுது தான் இந்த வாஸ்து வேலை பார்க்குது அப்படிங்கிற இந்த கிராவிட்டி சப்ஜெக்ட் மூலமாக எளிமையான தீர்வுகள், அருமையான தீர்வுகள் அறிவியல் படி எடுத்து கொடுத்துட்ருக்கேன். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. ஒவ்வொரு நாளும் இதை பற்றிய தகவல்கள் மீடியாவில் வந்துட்டு தான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
கண்டிப்பா மேடம், ஒரு நேர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, விவேகானந்தன் பேசுகிறேன்.
வணக்கங்க, உங்களுடைய வாஸ்து சம்பந்தமான கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
ஆ சரி. ஆ இது வீடு என்ன இது விவேகானந்தன் சார்.
சரி சொல்லுங்க.
ஆ விவேகானந்தன், அதாவது எவ்வளோ காசு இருந்தாலும் நிற்க மாட்டேங்குது.
ம்
வடக்கு பார்த்த வாசல் தான் வீடு.
சரி, வாசல் எந்த திசையை பார்த்ததா இருந்தாலும் வருமானம் வந்த வருமானம் தங்கல, தேவையில்லாத வகையில் செலவாகுது அப்படின்னா அந்த இடத்துல கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள் வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு.
ஆ.
ஏன்னா வந்த வருமானத்தை சரியான முறையில் செலவு பண்ணுறோமா, தேவையில்லாத விரய செலவுகளாகுதா அப்படிங்கிறத வடமேற்கும் தென்கிழக்கும் முடி முடிவு பண்ணுது. வந்த வருமானத்தில் கொஞ்சமாவது மீத மீதமாகுதுன்னா அதை வளர் வளர்த்தக்கூடிய பகுதி அப்படின்னா ஒவ்வொரு வீட்டோட தென்மேற்கு. தென்மேற்கு அப்படிங்கிறது தென்மேற்கு மேற்கு, தென்மேற்கு தெற்கு அப்படிங்கிற நாற்பத்தஞ்சு டிகிரி உங்கள் வீட்டில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத காம்பஸ் வச்சு நம்ம செக் பண்ணி அந்த இடத்துல என்ன இருக்கணும் என்ன இருக்கக்கூடாது, உங்கள் வீட்டோட பீரோ நீங்கள் கேஷ் வைக்கக்கூடிய அந்த லாக்கர் எந்த இடத்துல அமைச்சிருக்கீங்கிறத செக் பண்ணி சரியான முறையில் அமைத்து அந்த கண்ணாடியில் அந்த பீரோவில் கண்ணாடி வச்சுருக்கீங்களா அல்லது அந்த அந்த பீரோக்குள்ளே உங்களோட பணத்தை எப்படி வச்சுருக்கீங்க, இது எல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமாக ஆராய்ந்து செயல்படுத்தணும். ஏன்னா இது வாஸ்துக்கு பீரோ எங்கே வைக்கணுங்கிறது மட்டும்தான் வாஸ்துல நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த எனர்ஜி சப்ஜெக்ட் வந்து பிராணிக் ஹீலிங் மூலமாக அந்த எனர்ஜி அந்த இடத்துல ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி, பொருளாதாரத்தை வளர்த்தக்கூடிய அந்த ஆற்றல் அந்த இடத்துல இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதன்படி அமைக்கும் பொழுது எல்லா விதத்திலையும் முன்னேற்றம். வடகிழக்கை சரி பண்ணி வருமானத்தை உள்ளே கொண்டு வரணும், வடமேற்கையும் தென்கிழக்கையும் சரி பண்ணி வர்ற வருமானத்தை சரியான முறையில் செயல்படுத்தணும், மீதமுள்ள வருமானத்தை நல்ல விஷயங்களில் அது வந்து நம்ம வந்து ஒரு முதலீடுகள் பண்ணி வளர்த்தக்கூடிய வாய்ப்பை உருவாக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு திசைகளிலும் நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்குது. அப்போ அந்த திசைகள் ஒவ்வொரு வீடுகளுக்கும் மாறுபடும். நம்ம என்ன நினைக்கிறோம், வடக்கும் கிழக்கும் இணைந்த பகுதி வடகிழக்குன்னு நினைக்கிறோம். நிச்சயமாக இது எல்லா இடத்திலும் பொருந்துவதில்லை. காம்பஸ் வச்சு நம்ம செக் பண்ணும் பொழுது அந்த வடகிழக்கு நாற்பத்தஞ்சு டிகிரி எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அந்த இடத்துல உச்ச வாசலை அமைப்பதும் உச்ச ஜன்னல்களை அமைப்பதும் சிறந்த வருமானத்தை உள்ளே கொண்டு வரும். அது போலவே வீட்டுக்கு வெளியில், காம்பவுண்டுக்கு வெளியில் கிராவிட்டி மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணணும். இதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் அறிவியல் சார்ந்த இந்த சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற டொமைன் மூலமாக ஒவ்வொரு நாளும் எல்லா மாவட்டங்களுக்கும் இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் சிங்கப்பூர், மலேசியா, சிலோன் மூன்று நாடுகளுக்கும் அடிக்கடி, அதாவது மந்த்லி ஒன்ஸ், மாதம் ஒரு முறை போகிற போகக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சிருக்கு. இந்தியா முழுவதும் ட்ராவல் பண்ணுறேன். அப்போ எல்லா இடங்களிலுமே எளிமையான தீர்வுகள் நிறைய உடைக்கணும், இடிக்கணும். வாஸ்து அப்படின்னா உடை, அதாவது இந்த செங்கலாலும் சிமெண்டாலும் மணலாலையும் தான் இருக்குது, அதை உடைச்சி தான் சரி பண்ணணும். ஆனால் இப்போ எங்களால் முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு உடனடி தீர்வு கொடுக்கக்கூடியது இருப்பியல் வாஸ்து. அந்த வகையில் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஒரு ரூமில் சயனம் பண்ணிக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு வரும்போது இடித்து உடைத்து சரி பண்ணி நிரந்தர வாழ்வு, நிரந்தர ஒரு சுபிட்சத்தை கொண்டு வர முடியும் சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் படி. இதை வந்து உணர்ந்தால்தான் புரி புரியும். மற்ற வாஸ்துக்கும் என்னோட டொமைனுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதில் வந்து கூடுதலாக எனர்ஜி, உங்கள் வீட்டோட சக்தி ஆற்றல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பிராணிக் ஹீலிங் மூலமாக செக் பண்ணி அதையும் சரி பண்ணி கொடுக்குறேன். நம்பர்ஸு, உங்களோட ஆழ்மன மனதை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, பிரபஞ்ச பிரபஞ்சத்தில் வந்து நம்ம வந்து எப்படி நம்மளோட எண்ணங்களை பதிவு வைக்கணும், பிரம்ம முகூர்த்த வழிபாடுகள் என்ன, கடன் தீர்வதற்குண்டான வழிபாடுகள் என்ன, எல்லா விஷயங்களையும் நம்மளோட ப்ரோக்ராம்லேயும் நான் சொல்கிறேன். அது மட்டும் அல்லாமல் நேரடியாக நான் செல்லும் பொழுது ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் அவர்களோட வாழ்க்கை வாழ்வியலுக்கு தகுந்த மாதிரி வாழ்வியல் மாற்றங்களையும் செய்து கொடுக்கும் பொழுது மிக பிரம்மாண்டமான வெற்றி, ஒவ்வொரு நாளும் எக்ஸலண்ட்டாக விஸ்வரூப வெற்றியாளர்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பை பிரபஞ்சம் எனக்கு கொடுத்திருக்கிறது. பிரபஞ்சத்திற்கு நன்றிகள் கோடி கோடி. நற்பவி.
அடுத்து
திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி.
மேடம், அடுத்த நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க.
மேடம், நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கலான்ட்டு இருக்கோம்.
ம்
வாஸ்துப்படி ரெண்டு கலர் மட்டும் நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
அது எந்த கலர் அடித்தா எங்களுக்கு வந்து பாசிட்டிவாக எனர்ஜியாக நல்லா இருக்கும்?
ம்
புத்தர் வந்து நம்ம வந்து காலில் வைக்கலான்ட்டு இருக்கோம் மேடம். அந்த சோத்துல வந்து பிரிண்ட் அவுட் பண்ணுறாப்புல அப்படி வைக்கலாமா மேடம்?
திருவள்ளுவர் வைங்கம்மா, புத்தருக்கு பதிலாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒயிட் கலரில் இருக்கிற மாதிரி வைங்க, ரொம்ப அருமையாக இருக்கும்.
சரிங்க மேடம்.
இது வந்து பெயிண்ட் அப்படிங்கிறது அவுட்டரில் அடிக்கிறீங்களா வெளியிலையா?
சரிங்க மேடம்.
சரி, உள்ளையா?
உள்ள மேடம், வீட்டுக்குள்ளே தான் மேடம், ஹாலில்.
வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து ஹாலில் வந்து மைல்டாக ரொம்ப வந்து ஒரு ஆஃப் ஒயிட் மாதிரி, ஒரு லெமன் கலர் மாதிரி கூட ரொம்ப எல்லாமே மைல்டாக இருக்கணும், அது போல் அடிச்சுக்கோங்க.
சரிங்க. ஆ,
கிச்சனில் வந்து ஆரஞ்சு எல்லாமே மைல்ட், ரொம்ப லைட் கலர்ஸாக அடிக்கணும். ஹாலில் வந்து நீங்கள் வந்து ஆஃப் ஒயிட்டாக அடிச்சுக்கலாம்.
ஓகே மேடம்.
பெட்ரூமில் வந்து ஸ்கை ப்ளூ ரொம்ப மைல்டாக இருக்கணும், இது போல் நீங்கள் அடிச்சுக்கலாம், ரொம்ப சிறப்பாக இருக்குங்கம்மா. சீலிங் எல்லாமே நீங்கள் ஒயிட்டு கொடுத்துக்குங்க, நல்லாயிருக்கும், சிறப்பாக இருப்பீங்கம்மா. நீங்கள் திருவள்ளுவர் ஃபோ ஃபோட்டோவோ சிலைகளையோ வீடுகளில் வைக்கிறது ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு எனர்ஜியை, ஒரு வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மாற்றிக்குங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்களுடைய வாஸ்து சம்பந்தமான கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம் மேடம். உங்கள் ப்ரோமோக்களை பார்த்துட்டே இருப்பேன் மேடம் ரொம்ப நாள்.
நன்றி, சொல்லுங்கம்மா.
நீங்கள் சொல்கிறத ஒரு ஒரு எழுதிக்கிட்டே இருப்பேன்
ஓ சூப்பர், சொல்லுங்க.
மேடம். கம் இப்போ இப்போ ஒரு வீடு மேடம் வ வடக்கு தெற்க பார்த்து இருக்குது.
ம்
வீடு கட்டலான்னு இருக்கோம் மேடம். அடுத்த மாதம் ஆரம்பிக்கலாம் மேடம். அதுக்கு தான் உங்கள்கிட்ட கேட்கலாம்.
சரி, நிச்சயமாக எப்போவுமே வந்து ஒரு சைட்டு நம்ம வாங்கினாலும் சரி, ஒரு சைட்டில் வந்து புதுசாக வீடு கட்டுறது அப்படின்னாலும் நம்ம வந்து அந்த இடத்துல வந்து திசை எப்படி வந்து மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணணும்.
ஆ.
அந்த இடத்து அந்த இடத்துல வந்து நின்று காம்பஸ் வச்சு நம்ம வந்து அது வந்து ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்காங்கிறத பொறுத்து பிளானு, அது போல காலி இடங்கள் எப்படி விடணும், போர்ட்டிகோ வந்து கேண்டிலிவராக விடணுமா, பில்லர் போட்டு போடணுமா அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்கணும். அது போலவே இந்த தெற்கு பார்த்த மனையும் நல்ல மனை தான், அதில் சிறப்பாக வீடு கட்டும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா சுற்றுப்புற வாஸ்து அங்கே எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். இப்போ தெற்கு பார்த்த வீடு அப்படின்னா தெற்கில் உங்களுக்கு ரோடு இருக்குது அப்படின்னா உங்கள் காம்பவுண்டுக்கு அடியில் காலி இடம் இருக்கும். அது போலவே ரோடு நீங்கள் உயரம் பண்ணி கட்டடத்தை உயரம் பண்ணி கட்டும் பொழுது அந்த இடம் வந்து பள்ளமாக தான் இருக்கும். அப்போ அதற்கு ஈக்குவலாக வடக்கு எப்படி இருக்குது, வடக்கில் அடுத்த வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டோட தரைதளம் நம்ம வீட்டுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத துல்லியமாக ஆய்ந்து ஆய்வறிந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து செயல்படுத்தும் போது பிளானை வந்து கரெக்டாக போடும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்துடன் கூடிய வாழ் வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு நல்ல வீட்டை நம்ம கட்ட முடியும். ஒரு வீட்டை தவறுதலாக கட்டிட்டு அந்த இடத்துல வந்து திரும்ப இடிக்கிறது இதெல்லாம் வந்து சரியான விஷயம் கிடையாது. அதனால அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியது. நம்ம வாழ்க்கையில் கட்டடத்தில் எவ்வளோ பிரச்சனைகள், கட்டிடத்தில் வந்து சரி கட்டத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே கட்டடத்தை சரி செய்ய சரி செய்யும் போது நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து புதிதாக வீடு கட்டுபவர்கள் கவனித்து திசையறிந்து ஒவ்வொரு இடத்தையும் வந்து நம்ம சிறப்பாக அமைக்கும் பொழுது நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர் கிட்ட பேசலாம்.
ம்
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சார், உங்களுடைய வாஸ்து சம்பந்தமான கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க
ஆமாம் அம்மா அம்மா எங்கள் வீடு கிழக்கு பார்த்த வீடுங்கம்மா.
சொல்லுங்க.
எங்கள் வீடு கிழக்கு பார்த்த வீடுங்கம்மா.
சரி
தென்மேற்கு வடமேற்கு மூலையில் எங்களுக்கு செப்டிக் டேங்க் இருக்குது. அதுக்கு மேலே வந்து டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்கம்மா.
சரி.
அதனால் ஏதாவது ப்ராப்ளமான்னு கேட்குறேங்கம்மா.
அதாவது அந்த உங்கள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து சில இடங்கள்ல இந்த செப்டிக் டேங்க் மாறுறதும் செப்டிக் டேங்க் மேலே இருக்கிற அந்த ரூம் அறைகளை வந்து டாய்லெட்டை வந்து எடுக்கிறதும் ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நிறைய இடங்கள்ல அது செக் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன்னா அது போல் இருக்கும் பொழுது அந்த இடத்துல டிரான்சாக்ஷனில் பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. அதாவது பணம் வரும், வந்த பணம் பணம் வந்து தேவையில்லாத விஷயத்தில் செலவாகிறது, அல்லது வேற மற்றவங்க கிட்ட கொடுத்து நம்ம பணத்தை கொடுத்து ஏமாந்துடுறது, அல்லது நம்ம கடன் வாங்கிட்டு கடன் கட்ட முடியாமல் தவிக்கிறது, இது எல்லா விஷயங்களுக்கும் இந்த செப்டிக் டேங்க்கும் இந்த செப்டிக் டேங்க் மேலே போடுற டாய்லெட்டும் காரணமாக இருக்குது. அப்போ இது வந்து திசை அறியணும். உங்கள் இடத்துக்கு வந்து தென்மேற்கு த எல்லா திசைகளும் எங்கே இருக்குது, பதினாறு பிரிவுகள் எங்கே இருக்குங்கிறத செக் பண்ணி அந்த இடத்துல சரி பண்ண முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மாற்றங்கள் இருக்குது, உங்கள் டாய்லெட்டு உங்களுக்கு வந்து தவறான ஒரு விஷயத்தை கொடுத்துட்ருக்கு அப்படின்னா கடன்கள் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னாலே மற்ற எந்த விஷயத்துலையும் நம்மளால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அப்போ அதற்கு கடன் அடைவதற்குண்டான ஒரு டிப்ஸ் இந்த ப்ரோக்ராமில் சொல்கிறேன். எல்லாருமே யாருக்கெல்லாம் இந்த வருமானத்தில் பிரச்சனை இருக்கோ, கடன் அதிகமாக இருக்கோ அவங்கெல்லாம் இதை செயல்படுத்துங்க. இன்றைய நாள், இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளே ஒரு பாக்கெட் கல் உப்பு வாங்கிட்டு வந்துட்டு ஒரு தாம்பூலத்தட்டு, தாம்பாளம்னு சில இடங்களில் சொல்லுவாங்க, அதில் அது ஸ்டீலாக இருக்கிறது, எவர் சில்வராக இருக்கிறது சிறப்பு. அதில் வந்து அந்த உப்பை போட்டுட்டு உப்பு வாங்கும் பொழுது சாதாரண கல்லுப்பு வாங்குங்க. அந்த கல்லுப்பு வாங்கும் பொழுது ஜிபேவோ ஜிபேவோ ஃபோன்பேவோ பண்ணக்கூடாது. சில்லறை பேலன்ஸ் ஒரு இருபது ரூபா கொண்டு போய் கொடுத்துட்டு இது வாங்கி சில்லறை பைசா வாங்கிட்டு வாங்க. அந்த சில்லறை பைசாவை அந்த உப்பை கொட்டி வச்சுட்டு அந்த சில்லறை பைசாவை ஒரு சால்ட் வாட்டரில் அதை கழுவிட்டு அந்த பைசாவை அந்த கல் உப்பு மேலே வச்சுட்டு அதுக்கு முன்னாடி இரண்டு நெய் தீபங்கள் சிகப்பு திரி போட்டு ஏற்றிட்டு உங்களோட விண்ணப்பம் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், கடன் அடையணுமா அல்லது வருமானம் வரணுமா அல்லது திருமணம் நடக்கணுமா, எதுவாக இருந்தாலும் இருபத்தி ஒரு முறை மை மஞ்சள் நிற பேப்பரில் எழுதிட்டு அந்த பேப்பரை அந்த கல்லுப்பு மேலே வச்சுட்டு தீபம் இரண்டு தீபங்கள் நெய் தீபங்கள் சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி தீப தீப ஆராதனையோட நீங்கள் வந்து மனசில் வந்து நல்ல ஒரு பிரார்த்தனையோட இதை பண்ணிடுங்க. பண்ணின பிறகு ஒரு மண் சொம்பு வாங்கிட்டு வந்துட்டு அதில் இந்த கல்லுப்பு எடுத்து போட்டு இந்த பைசாவையும் போட்டு அதுக்கு மேலே ஒரு சிகப்பு துணி வச்சு மூடி வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் இந்த கலசத்துக்கு முன்னாடி தி பதினோரு நாட்கள் தொடர்ந்து இது போல் எழுதி வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக எந்த விஷயத்தில் உங்களுக்கு தடைகள் இருந்தாலும் நீங்கும், வருமானம் வர ஆரம்பிக்கும், கடன் அடைவதற்குண்டான ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். ஏன்னா நம்ம செய்ய போகிற இந்த நேரம் வந்து செவ்வாய் கோரை குளிகை நேரம் இந்த இடத்துல நம்ம இந்த நேரத்தில் நம்ம செய்யும் பொழுது அந்த விஷயம் வளருவதற்கும் அது ஒரு நல்ல விஷயமா நமக்கு மாறுவதற்கும் இந்த கிரகங்கள் நமக்கு வழிவிடும். அது போலவே இந்த நேரத்தில் யாருக்காவது நீங்கள் கடன் கொடுக்கணும் அப்படின்னா அந்த நப பேங்க் கட்டணும்னாலும் இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் அந்த தொகையை கடனில் ஒரு பகுதியை கட்டும் பொழுது சீக்கிரமாக அந்த கடன் அடைவதற்குண்டான வாய்ப்பும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இது ஏற்கனவே நான் சொன்ன டிப்ஸ் தான். கூடுதலாக இந்த பிரார்த்தனையும் வீட்டில் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணும் பொழுது உடனடி தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இந்த டிப்ஸை வந்து நம்ம நேயர்கள் எல்லோருமே பயன்படுத்தி ஆரோக்கியமான சிறப்பான கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கட்டும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி சார். நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
Hello madam.
வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்கம்மா.
Ah hello hello madam, Narpavi.
சொல் Narpavi சொல்லுங்க.
Madam, நீங்கள் சொன்ன மாதிரி பன்னீர் மரம் வச்சுங்களா, பையனுக்கு வரன் அமைஞ்சிருச்சுங்க.
சரி, ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா, சிறப்பு, சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம் மேடம் நீங்கள் சொன்னதுக்கு.
நன்றிங்கம்மா.
ஆனாங்க மேடம், உங்களை பார்த்தா ரொம்ப அழகா இருக்கிறீங்க மேடம். ரொம்ப அழகா இருக்கிறீங்க மேடம்.
சரிங்கம்மா,
கைக்கு மருதாணி வைக்கிறது உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பேங்க மேடம் நான்.
மகிழ்ச்சிங்கம்மா. நிறைய பேர் இன்னைக்கு வந்து நான் வைக்கிற மருதாணி ஃபாலோ பண்ணுறது, சொல்லக்கூடிய நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறீங்க. நல்லா இருக்குமா. மகாலட்சுமி மாதிரி ஒவ்வொரு பெண்ணும் இருக்கணுங்கம்மா. இது நம்ம பாரம்பரியம் தானே.
கண்
சொல்லுங்க.
ஹலோ மேடம், சந்தோஷம். நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க நீங்கள் நம்பர் கிடைச்சதுக்கு.
நன்றி, நன்றிங்கம்மா, வாழ்த்துக்கள்ங்கம்மா. மேலும் மேலும் சொல்லுங்க, எங்கே வச்சிங்க பன்னீர் மரம்?
என் பையனுக்கு நீங்கள் சொன்ன மாதிரியே வந்துருச்சுங்க. ஆ, தெற்கு தெக்க வைக்க சொன்னீங்க, அங்கே வச்சிருக்கிறேங்க.
மகிழ்ச்சிங்கம்மா,
வச்சது உனக்கு வரன் அமையும் அப்படின்னு சொன்னீங்க. சொன்ன மாதிரி ஒரே மாசத்துல வரன் அமைஞ்சிருச்சுங்க மேடம். உள்ளூருக்குள்ளேயே அமைஞ்சிருச்சுங்க மேடம்.
ரொம்ப சிறப்புங்கம்மா, வாழ்த்துக்கள். இன்னும் உங்கள் வம்சம் வளருவதற்கும் உங்களோட இல்லத்தில் வந்து எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறதுக்கும் நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவிங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிமா. நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
புதுக்கோட்டையிலேருந்து பேசுகிறேங்க மேடம். ஹலோ மேடம், வணக்கம் மேடம்.
உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்கம்மா.
நற்பவி மேடம், புதுக்கோட்டையிலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
சொல்லுங்கம்மா.
வீ வீடு ஒரு வாடகை வீட்டில் இருந்தோங்க மேடம் ஒரு பத்து வருஷமாக.
சரிங்கம்மா.
இப்போ வீடு கட்டி ஒரு நாலு வருஷம் ஆச்சு.
சரி.
வந்ததுலேருந்து பிள்ளைங்களுக்கு மூணு பசங்க இருக்காங்க.
ம்
அடுத்தடுத்து உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டே இருக்குது.
சரிங்கம்மா. வீட்டோட வட வடமேற்கு தென்கிழக்கும் அந்த இடத்துல எப்படி இருக்குன்னு கவனிக்கணுங்கம்மா. வாடகை வீடு அப்படிங்கிறதுனால வீட்டை மாற்றிக்கிறது சிறப்பாக இருக்கும். காமாட்சி அம்மன் வழிபாடு, வீட்டிலே ஒரு ஃபோட்டோ, காமாட்சி அம்மன் ஃபோட்டோ ஒன்று வச்சு டெய்லி தீபம் ஏற்றிட்டு வாங்க.
ஆ.
இருபத்தி ஒரு நாட்களுக்கு தீபம் ஏற்றுங்க. நல்ல வீடு வாஸ்துப்படி உங்களுக்கு கிடைக்கும். வீட்டை மாற்றிக்குங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா. நற்பவி. மேடம், நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியை நெருங்கிட்டோம். உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு நிறைய பேர் ஆவலோட காத்துட்டு இருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அதையும் கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் மேடம்.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது, என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட், நேரடியாக நானே வந்து உங்கள் வீட்டை ஆய்வு பண்ணி உங்களுக்கு சிறந்த தீர்வு கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால் வந்து எனக்கு என்னோடய அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா என்னோடய நம்பரில் உங்களோட அட்ரஸ் கொடுத்து பதிவு பண்ணிக்கங்க. குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் மலைகளில் இருந்தாலுமே கூட தார் ஜீப்பில் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. எல்லா இடங்களுக்கும் டைரெக்டாக நானே வருவேன். உங்கள் வீட்டோட பதினாறு திசைகள் என்ன வேலை பார்த்துட்ருக்கு, அதுக்கு என்ன கரெக்ஷன் பண்ணணும், வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட், எந்த நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கினா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள், நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, மலர் மருந்துகள், இது போல் ஏராளமான விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்குண்டான வாய்ப்புகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் சொல்லிக் கொடுக்குறேன் எல்லாமே. அதன் பிறகு என்னோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் இணைந்து கொள்ளும் பொழுது என்னோடய குரூப்லாம் வச்சுருக்கேன். அதில் வந்து நீங்கள் எப்போ தொடர்ந்து இருக்கும் பொழுது எல்லா நேரங்களிலும் எல்லா எப்போவுமே நீங்கள் வந்து உங்களோட கேள்விகளை வாய்ஸில் வந்து பதிவு பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் கொடுத்துருக்கேன். அதனால் தொடர்ந்து என்னை என்னோடய ப்ரோக்ராமை கவனித்து சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்கள் வாழ்க்கையில் எல்லாரும் முன்னேறணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோடு செய்யக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும். இருப்பியல் வாஸ்துப்படி உங்கள் வீடு மாறணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.